Panithuligal, பிப்ரவரி 4, 2025. இன்றைய தலைப்பானது கடவுளை கண்டார்களா? கொடுக்கப்பட்ட வசனம், தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். 1 யோவான் 4:12. இளைஞன் ஒருவன் ஒரு முனிவரை பார்த்து கேள்வி ஒன்றை கேட்டான். கடவுளை நீங்க பார்த்திருக்கீங்களா? நான் அவரை பார்க்க விரும்புகிறேன் என்றான். முனிவர் சொன்னார், நான் அவரை பார்த்திருக்கிறேன், ஆனா நீ பார்க்க முடியாது என்றார். உடனே அந்த இளைஞன், ஏன் நான் மட்டும் கடவுளை பார்க்க முடியாது என்று சொல்றீங்கன்னு? அதற்கு முனிவர் பதில் எதுவும் சொல்லல. அவர் அவனை ஒரு குளக்கரைக்கு கூட்டி கொண்டு சென்று அந்த தெளிந்த நீரில குனிந்து உன் முகத்தை பார் என்று சொன்னார். அவன் பார்த்தான். முகம் தெரிகிறதா என்று கேட்டார். தெரிகிறது என்று பதில் சொன்னான். பின்பு முனிவர் ஒரு கல்லை எடுத்து தண்ணீரில் போட்டு, இப்பொழுது உன் முகம் தெரிகிறதா என்று கேட்டார். அவன் அதை பார்த்துவிட்டு தெரியவில்லை என்றான். தண்ணீர் கலங்கி இருக்கும் போது நம் முகத்தை எப்படி காண முடியாதோ அப்படியே மனிதனுடைய மனம் தெளிவாக தூய்மையாக இல்லாவிட்டால் கடவுளை நம்மால் பார்க்க முடியாது. மனம் தெளிவாக தூய்மையாக இருந்தால் மட்டுமே கடவுளை காண முடியும் என்று பதிலளித்தார். நமது மனமும் பாவத்தால பாடுகளால கலங்கி இருக்கும் போது ஆண்டவரை உலகத்திற்கு காட்ட முடியாது, நாம் பார்க்கவும் முடியாது. நாம் ஒவ்வொருவரும் தேவனை உலகத்திற்கு அவருடைய குணங்களை வெளிக்காட்ட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் பண்புகளை உலகத்துக்கு காட்ட அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவேதான் தேவன் சொன்னார், நீங்கள் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள் என்று. எந்த ஒரு வெளிச்சமும் பிரகாசமாக இருக்க வேண்டுமானால் அந்த விளக்கு தூண்டப்பட்டிருக்க வேண்டும், அதாவது எரிய வேண்டும். நம்மிடையே காணப்படும் பாவ செயல்கள் நமது ஒளிய மங்க செய்துவிடும். இன்னும் சொல்ல போனா இருளடைந்துவிடும். இயேசு நமக்கு வர வேண்டும். நமது இல்லங்கள்ல இயேசுவின் ஒளி பிரகாசிக்க வேண்டும். அப்பொழுது கிறிஸ்துவை நம்மில் காண முடியும். சீடர்களிடத்துல இயேசுவின் குணங்களை காண முடிந்தது. எனவேதான் அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர் சூட்டப்பட்டது. அன்னை தெரசா அவர்களின் முகத்தில் கடவுளை காண முடிந்தது. அவருடைய நற்செயல்கள், தியாகம், அர்ப்பணிப்பு இவையாவும் கடவுளை வெளிக்காட்டியது. ஆண்டவருக்காக இரத்த சாட்சியாக மரித்த பக்திவான்கள் வாழ்க்கையிலும் இயேசுவை கண்டார்கள். ஆகவேதான் அவர்களை பாடுபடுத்தினார்கள். நம்மில் கிறிஸ்துவை பிறர் காணும் வர இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக அறிவிக்க முடியாது. யோவான் ஸ்நானகன் அப்படிப்பட்ட சாட்சிய உடையவரா ஒளியை பிரகாசித்தார். அதனாலதான் அவருடைய பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பினார்கள். ஞானஸ்தானம் எடுக்க மக்கள் திரண்டும் வந்தாங்க. அவ்வளவு மக்கள் அவரை பின்தொடர்ந்தாங்க. உங்களுடைய முகத்துல கிறிஸ்து தெரிகிறாரா? நம்ம கலங்காமல் வைத்துக் கொள்வோம். நம் இருதயத்தை சுத்தமாய் வைத்துக் கொள்வோம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்ற வசனத்திற்கேற்ப அப்பொழுது நம்மில் கிறிஸ்து வெளிப்படுவார். ஜெபிப்போமா? பரம தகப்பனே, நீர் அன்புள்ளவர். உம்முடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறது உம்முடைய 10 கட்டளைகள்.
நாங்கள் உம்முடைய குணங்களை வெளிக்காட்ட எங்களுக்கு உதவி செய்யும். கிறிஸ்துவின் அன்பை மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்ல உதவி செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.